அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகங்கள், அதாவது பத்தாவது பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகங்களில் முக்கியமாக சமூக அறிவியல் பாடப்புத்தகம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமூக அறிவியலில் இருக்கிறதுல டிஎன்பிஎஸ்சியில் மிக முக்கியமான டாபிக் வந்து காந்திய காலகட்டம். ஏன்னா காந்தி சகாப்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆல் எக்ஸாமினேஷன். நீங்கள் எந்த போட்டித் தேர்வை எடுத்தாலும் காந்திய காலகட்டத்தில் கட்டாயமாக கொஷின்ஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்த வர S I exam, police exam, TET எக்ஸாமை கருத்தில் கொண்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தற்போது முதல் கட்டமாக இந்த பாடத்தில் உள்ள book back questions and box questions மட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? இதுக்கு முன்னாடியே மூணு டாபிக் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மூணு டாபிக் வந்து முன்னாடி நான் சொன்னவங்களுக்கு நான் அந்த மூணு டாப்பிக்லேருந்தும் உங்களுக்கு சம் கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம போவோமா? அப்போ காந்திய காலகட்டம், காந்தி சகாப்தம் அப்படின்னா என்ன? காந்தி வந்து எப்போ தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வராரு? நைன்டீன் ஃபிஃப்டீனில் தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்துடுவார். நைன்டீன் ஃபிஃப்டி ஜனவரி ஒன்பது. அந்த ஜனவரி ஒன்பது தான் நம்ம பிரவேசிய பாரதிய தினம் நம்ம கொண்டாடுவோம் நம்ம. அப்போ காந்திய காலகட்டம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, அவர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டீனில் இந்தியாவுக்கு வந்தாலும் நைன்டீன் டுவெண்ட்டி அந்த பீரியடுக்கு அப்புறம் தான் அவருடைய காந்தி சகாப்தம் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ அதில் நம்ம புத்தகத்தில் இருக்கிற மிக முக்கியமான கேள்விகள். முதல் கேள்வி பாருங்கள். காந்தியடிகள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் மாதம் எங்கு புறப்பட்டு சென்றார்? எங்கு புறப்பட்டு சென்றார்? தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறார், சரியா? தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறாரு, ஓகேங்களா? மொதல் கே கொஷின் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் இந்தியாவிலேருந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறார். ஓகே, சாரி தென்னாப்பிரிக்கா பாருங்கள், ஆப்ஷன் அப்படியே தப்பாக போயிடும், சரிங்களா? அதனால் கரெக்டாக பார்த்து நம்ம அதை கிளிக் பண்ணணும், தென்னாப்பிரிக்கா, ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், டேஸ் நூற்றாண்டின் கடைசியில் ஜெர்மானிய செயற்கை சாயங்களால் இண்டிகோ எனப்படும் நீலச்சாயம் சந்தையில் விற்படுவது குறைந்தது. ஓகேங்களா? சந்தையில் விற்பனை செய்வது குறைந்ததுன்னு கேட்டான்.
ஓகே, அப்போ இண்டிகோ சாயம் என்பது அந்த நீலச்சாயம். ஓகேங்களா? பிரிட்டிஷ்காரன் பார்த்தீங்கன்னா இந்தியாவை வந்து நீங்கள் வந்து இந்த இண்டிகோ சாயத்தை வந்து பயிரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது பத்தொன்பதாம் இந்த காலகட்டத்தில் தான் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ சாயத்தை வந்து சந்தையில் விற்கப்படுவது குறைந்தது. எல்லாமே புக் பேக் கொஷின் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான கேள்வி, ஜாலியன் வாலாபாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போது நடந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணு. நீங்கள் யாரும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஸோ அமிர்தசரில் நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணில் அமிர்தசரில் இங்கே வந்து கூட்டம் கூடுவதாக இருந்துச்சு. ஓகேவா? இந்திய மக்கள் அனைவரும் ஒன்று சேருவாங்க. பைசாகின்ற அந்த பொங்கல் திருவிழா, அறுவடை திருவிழாவை கொண்டாடுவதற்காக எல்லாம் ஒன்று சேருவாங்க. அப்போ தான் என்ன பண்ணுவோம், ஜென்ரல் டயர் வந்து எல்லாத்தையும் சுட்டு தள்ளிடுவான். அது ஜாலியன் வாலாபாக் மிகப்பெரிய ஒரு படுகொலை. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஜாலியன் வாலாபாக்கில் நடந்த படுகொலையில் அதிகாரப்பூர்வ தகவலின்படி முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டனர் மற்றும் ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஓகேங்களா? இப்போ யோசிச்சு பாருங்கள், அவள் ஜாலியன் வாலாபாக் படுகொலை எவ்வளோ பெரிய மிகப்பெரிய படுகொலை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சு. அந்த வாலாபாக் படுகொலையில் முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர், சரிங்களா, முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் என்ன பண்ணுவாங்க, துப்பாக்கி சூட்டுக்கு இரையாயிருவாங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் காயமடைஞ்சிருவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், டேசாம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாட்டிற்கு காந்தியடிகள் தலைமையேற்றார். காந்தியடிகள் தலைமையேற்றார். ஓகேங்களா? அப்போ என்ன கேள்வி, கிலாபத் இயக்கம் எப்போ வந்து நடந்துச்சுன்னு பார்க்கணும் நம்ம. கிலாபத் இயக்க மாநாடு, கிலாபத் இயக்கம் எப்போ நடந்துச்சுன்னா பாருங்கள், நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஓகேங்களா? நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடக்குது. பத்தொம்பது பத்தொம்பது கிலாபத் இயக்கம் நவம்பர் பத்தொம்போது பத்தொம்போதில் நடக்குது. ஓகே, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போ கிலாபத் இயக்க மாநாடு டெல்லியில் எப்போ நடக்குது? நவம்பர் பத்தொம்போது பத்தொம்போது நடக்குது. அடுத்து பாருங்கள், டேஸ் மாதம் நாக்பூரில் நடந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஓகேங்களா? அப்போ டிசம்பர் நைன்டீன் டுவெண்ட்டியில் டிசம்பர் நைன்டீன் டுவெண்ட்டியில் நடைபெற்ற இந்த நாக்பூர் அமர்வு, அப்புறம் ஐஎன்சி காங்கிரஸ் நடக்கும். ஐஎன்சி அமர்வு, முதல் ஐஎன்சி மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு, ரெண்டாவது எண்பத்தாறு, மூணாவது எண்பத்தேழு, முதல் மாநாடு மும்பையில் நடந்துச்சு, ரெண்டாவது கொல்கத்தா, மூணாவது சென்னை. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐஎன்சி மாநாடும் நடக்கும். அதுதான் அமர்வுன்னு சொல்லுவாங்க, ஐஎன்சி கான்ஃபரன்ஸ். ஓகேங்களா? ஸோ டிசம்பர் நைன்டீன் டுவெண்ட்டியில் நடைபெற்ற நாக்பூரில் நடந்த ஐஎன்சி மாநாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம், நடத்தலாம்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது டிசம்பர் நைன்டீன் டுவெண்ட்டி. அதன்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸ் டேக்ஸ் டேஸுக்கு அங்கீகாரம் அளித்தது. ஓகேங்களா? காந்தியடிகளுக்கு அங்கீகாரம் அளித்தது. ஓகே, அடுத்து பாருங்கள், காந்தியடிகள் டேஸ். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது. தண்டி யாத்திரை பயணம். தண்டி யாத்திரை பயணம் பாருங்கள், எழுபத்தெட்டு பேர், எழுபத்தி எட்டு பேர். ஓகேங்களா? அப்போ சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எங்கே போவார்? தண்டி வரைக்கும் போவார். ஓகேங்களா? தண்டி யாத்திரை இங்கேருந்து உப்பு சத்தியாகிரகத்துக்காக போவார். ஓகே, எழுபத்தெட்டு பேரை வந்து கூட கூட்டிகிட்டு போவார். எங்கேருந்து போவார்னா சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி யாத்திரை வரைக்கும் போவார். எத்தனை பேர் கூட? எழுபத்தெட்டு பேர் கூட போவாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், வனங்கள் சட்டம். ஓகே, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்திய வனங்கள் சட்டத்தின்படி வனங்கள் உரிமை அரசிடம் இருந்தது. அப்போ இந்திய வனங்கள் சட்டம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. சரியா? அடுத்து பாருங்க. ஸோ அடுத்து பாருங்க, நவம்பர் நைன்டீன் தேர்ட்டியில் நவம்பர் நைன்டீன் தேர்ட்டியில் நடைபெற்ற லண்டனில் நடைபெற்ற முதலாவது வட்டமேசை மாநாடு. ஓகேவா? முதலாவது வட்டமேசை மாநாடு. ஓகேவா? மொத்தம் மூன்று வட்டமேசை மாநாடு நடைபெறும். மூன்று ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். அது மூணுமே வந்து இங்கிலாந்தில் நடைபெறும். இந்த மூணு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லேயும் கலந்து கொண்ட ஒரே இந்தியர் அம்பேத்கர். காந்தியடிகள் வந்து ரெண்டாவது ஐஎன் இது ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் கலந்துக்குவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நைன்டீன் தேர்ட்டியில் நடக்கும், ரெண்டாவது தேர்ட்டி ஒன்று, மூணாவது தேர்ட்டி டூ. சரிங்களா? ஸோ நவம்பர் நைன்டீன் தேர்ட்டியில் first first round table conference நடக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள். ஓகே, பாருங்கள், ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது விதிக்கப்பட்ட தலைவரி ஸ்மா ஸ்மட்ஸ் காந்தி ஒப்பந்தத்தின்படி ரத்து செய்யப்பட்டது. ஓகேங்களா? அப்போ அந்த கன்சாலிடேட் லேபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மீது விதிக்கப்பட்ட தலைவரின்னு ஒரு விதி இருக்காங்க, தலைவரி. அந்த விதி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது? அந்த விதியை வந்து தலைவரியை வந்து பார்த்திங்கன்னா ஸ்மட்ஸ் காந்தி ஒப்பந்தத்தின்படி அதை வந்து நீக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், காந்தியடிகளுக்கு டால்ஸ்டாய், ஜான் ரஸ்கின் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இவங்களுடைய எழுத்துக்களோடு அறிமுகம் கிடைத்தது. டால்ஸ்டாய், ஜான் ரஸ்கின். காந்தியடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பிடித்த எழுத்தாளர்கள் டால்ஸ்டாயும் ஜான் ரஸ்கினும். ஓகே, அடுத்து பாருங்கள், ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ரவுலட் சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சட்டம்னு சொல்லுவார். ரவுலட் சட்டம் நைன்டீன் நைன்டீன். ஓகேங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பதில் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெறும். அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை முன்ன சொன்னது மாதிரி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது பேர் செத்துருவாங்க. சுற்று சுற்றுவார் ஜென்ரல் டயர் பார்த்திங்கன்னா சுற்றுவார். ஸோ அதை எதிர்த்து ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறில் நடக்கும். ஓகேவா? சாரி, ரவுலட் சட்டத்தை எதிர்த்து தான் ஜா ஜாலியன் வாலாபாக் அந்த கூட்டம் வந்து கூடும். ஓகேவா? ரவுலட் சட்டம் என்பது என்னென்னா, இந்தியர்களை வந்து எந்த விதமான முன்னறிவிப்புமின்றி கைது செய்யலாம் அப்படின்ற சட்டம் தான் ரவுலட் சட்டம். ஓகேங்களா? இந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து தான் ஜாலியன் பஞ்சாப் பஞ்சாபில் அமிர்தசரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணில் ஜாலியன் வாலாபாக் என்ற இடத்துல எல்லாரும் ஒன்று கூடுவாங்க. ஓகே, அப்போ தான் வந்து அந்த முந்நூற்றி எழுபது பேரை சுட்டு தள்ளிடுவார். ஓகேவா? அதனால் ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் கருப்பு சட்டம் என்று அழைத்தவர் காந்தியடிகள். ஓகேவா? ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என்று அழைத்தவர் காந்தியடிகள். நடந்தது நைன்டீன் நைன்டீன் ஏப்ரல் ஆறு. ஓகே, அடுத்து பாருங்க. ஓகே, அது தேவையில்ல, முக்கியமான கேள்வி கிடையாது. ஓகே, வரிகொடா இயக்கம் ரொம்ப முக்கியமானது. வரிகொடா இயக்கம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி டூ பிப்ரவரியில் பர்தோலியில். ஓகேங்களா? நைன்டீன் டுவெண்ட்டி டூ பிப்ரவரியில் பர்தோலி அந்த இடத்துல வந்து வரிகொடா இயக்கத்தை வந்து காந்தியடிகள் ஆரம்பிப்பார். ரொம்ப முக்கியமான கேள்விங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. சரியா? பர்தோலியில் நைன்டீன் டுவெண்ட்டி டூ பிப்ரவரி மாதம் வரிகொடா இயக்கத்தை வந்து பிரச்சாரத்தை வந்து வரி நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வரிகொடா இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். எப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி டூ பிப்ரவரியில் பர்தோலி. ஓகே, அடுத்து பாருங்கள், நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் தலைவர் சிஆர் தாஸ் மறைந்த பிறகு சுயராஜ்ய கட்சி, ஓகேங்களா, சுயராஜ்ய கட்சி வீழ்ச்சியடைஞ்சு ஆரம்பிச்சிடும். ஓகேவா? சிஆர்னா சுபாஷ் சந்திர போஸ், சாரி சிஆர் தாஸ் தேசபந்து, இந்தியாவின் தேசபந்து சிஆர் தாஸ். அவர் வேறு. அதாவது சிஆர் தாஸ்னா அதை நான் பின்னாடி பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. சிஆர் தாஸ் பாருங்க, சிஆர் தாஸ் சிஆர் தாஸ்னா சித்தரஞ்சன் தாஸ். அவர் தான் வந்து சுயராஜ்ய கட்சியை வந்து தொடங்குவார். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவர் டெத் ஆயிடுவார். அப்புறம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அரசியல் சாசன வரைவு குழுவின் தலைவர் டேஸ் அறிக்கை என்று அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? அரசியல் சாசன வரைவுக்கான குழுவின் கமிட்டி அறிக்கை நேரு அறிக்கை என்று அழைக்கப்பட்டது. ஓகேவா? அரசியல் சாசன வரைவு குழு பார்த்திங்கன்னா அம்பேத்கர் தலைமையில் வந்து அமைப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நேரு தான் வந்து என்ன பண்ணுவார், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசு டிராஃப்டிங் கமிட்டியை வந்து உருவாக்குவார். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஓகே, ரொம்ப முக்கியமான கேள்வி, ஒன்பதாவது கேள்வி. ஓகேங்களா? அதாவது என்ன பண்ணும், தண்டி யாத்திரை நடக்கும் இல்லையா? நைன்டீன் தேர்ட்டியில் மார்ச் எட்டில் நடக்கும். ஓகேங்களா? தண்டி யாத்திரை மார்ச் ஒம்போதில் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஏப்ரல் அஞ்சு வரைக்கும் நடக்கும். முன்ன குஜராத்தில் சொன்ன இல்லையா, சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எங்கே போவாங்க? சபர்மதி ஆஸ்திர ஆசிரமத்திலிருந்து குஜராத்தோட பாருங்கள் தண்டி கடற்கரைக்கு போவாங்க. சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி யாத்திரை தண்டி வரைக்கும் போவாங்க. இது வந்து செவன்ட்டி எயிட் பேரோட காந்தி போ நைன்டீன் தேர்ட்டியில் போவார். அதே போல் அந்த டைமில் தமிழ்நாட்டில் யார் போகிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ராஜாஜி போவார். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் டேஸ் டேஸ் வரை தண்டி ராஜாஜி திருச்சி டு வேதாரண்யம் வந்து ரொம்ப முக்கியமானது. திருச்சி டு வேதாரண்யம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ம் பாருங்கள், இது வந்து ஏற்கனவே குரூப் ஒன்றில் கேட்ட கேள்வி. ஓகேவா? குத்மத்கார் இயக்கம், குடைக்கிட் மர்க்கன் இல்லையா, அது குத்மத்கார் இயக்கம்னா கான் அப்துல் கபார் கான் டேஸ் என்று அழைக்கப்பட்ட குத்மத்கிர் இயக்கம். குத்மர் இயக்கம்னா செஞ்சட்டுன்னு அர்த்தம், செஞ்சட்டைகள்னு அர்த்தம். ஓகேங்களா? கான் அப்துல் எல்லை காந்தின்னு சொல்லுவாங்க. கான் அப்துல் கபார் கான் எல்லை காந்தின்னு சொல்லுவாங்க. அவருடைய இயக்கத்தின் பேர் வந்து குட் கிட்மட்கர் இயக்கம், குத்மத்கிர் குத்மத்கர் இயக்கம்னு சொல்லுவாங்க, செஞ்சட்டைகள்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து பாருங்கள், சரியா சரியான கூற்றை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லிக்கிறாங்க. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இதில் பாருங்கள். ஸோ கூற்று ஒன்று, ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஜாலியன் வாலாபாக் படுகொலை பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணு நடக்குது. அப்போ இது ஒன்று கரெக்ட், எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? அடுத்து ஜென்ரல் டயரின் தலைமையில் நடந்தது. அப்போ கூற்று மற்றும் இரண்டும் சரியானது, ஆனால் சரியான காரணம் அல்ல. ஓகேவா? ஓகே, அப்போ இது வந்து இது ரெண்டும் சரி. ஓகேவா? ஜென்ரல் டயர் தலைமை கிடையாது. ஜென்ரல் டயர்லேயே ரெண்டு பேர் இருப்பாங்க ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து யாரோட தலைமையில் நடக்கும்னா ஜென்ரல் டயர் கிட்டது. ஜென்ரல் ஓ டயர் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒன்று ரெஜினால்டு டயர், ஓகேங்களா, லெப்டினன்ட் ஜென்ரல் ரெஜினால்டு டயரு. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இங்க பாருங்க, காட்டுறேன் பாருங்க, பஞ்சாபோட துணை ஆளுநர் Michael Francis O Dyer, Michael Francis O Dyer. அதே போல் இதற்கு காரணம் வந்து அப்போ வந்து தலைமை ஆள் துணைநிலை ஆளுநர் இருந்தது தான் மைக்கேல் பிரான்சிஸ் ஓ டயர். ஓகேங்களா? ஆனால் வந்து யாருடைய தலைமைனா Reginald Dyer, Colonel Reginald Dyer, ரெண்டு பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஜென்ரல் டயர் வேறு, அப்போ கர்னல் ரெஜினால்டு டயர் தான் வந்து தலைமையில் நடக்கும். ஸோ அதனால் கூற்று ரெண்டும் சரிதான், ஆனால் வந்து காரணம் வந்து சரியான விளக்கம் அல்ல. அப்போ ஜென்ரல் டயர் தான் வந்து தலைமை தாங்குவார், ஆனால் அதுவும் கரெக்டு தான், பட் சரியான விளக்கம் அல்ல. ஓகேங்களா? ஏன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணு நடக்கும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஆக்சுவலி வந்து நம்ம இந் இந்தியாக்காரர் ரெண்டு பேர் இருப்பாங்க, சத்யபால் சாயிபுதீன் கிச்லோ, இந்த ரெண்டு பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த காரணத்துக்காகவும் அதே போல் பைசாகி திருநாள், பஞ்சாப் பஞ்சாப் மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய நியூ இயர்னு சொல்லுவாங்க, அது வந்து பைசாகி திருநாள்னு சொல்லுவாங்க. அந்த பைசாகி திருநாளுக்காக தான் அந்த ஜாலியன் வாலாபாக்கில் வந்து அமிர்தசரில் ஒன்றா கூடுவாங்க. அதை சாதகமாக பயன்படுத்தி என்ன பண்ணுவார் இந்த கர்னல் இந்த ம இது ரெஜினால்ட் டயரை வந்து துப்பாக்கியை சுட்டு நடத்துவார். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள். ஓகே, காந்தியடிகள் காந்தியடிகள் தனது அறுபத்தி ஓராவது வயதில் இருபத்தி நாலு நாட்களில் இருநூத்தி நாற்பது மைல் கடந்து தண்டியை அடைந்தார். ஏப்ரல் நான்காம் நாள் தண்டி கடற்கரையை சென்றடைந்தார். ஓகேங்களா? ஆன்சர் ஓகே, கூற்று சரி, ஆனால் காரணம் தவறானது. ஓகேங்களா? ஏன்னா அஞ்சாந்தேதி போவார், அஞ்சாந்தேதி தான் வந்து அவர் வந்து போவார். அப்போ அறுபத்தோரு வயசில் நடக்க ஆரம்பிப்பார். இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போ கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. ஓகேங்களா? ஏன்னா ஏப்ரல் அஞ்சில் வந்து தண்டியை வந்து அடைவார். இருபத்தி நாலு நாட்கள் மார்ச் எட்டில் கணக்கு போடுங்க. இப்போ மார்ச் ஒன்பதுனா இருபத்தி நாலு ஏப்ரல் நாலு முடியும், ஏப்ரல் அஞ்சில் போய் சென்றடைவார். ஓகேங்களா? அப்போ அறுபத்தி ஒரு வயசில் இருபத்தி நாலு நாள், ஓகேங்களா, இரநூத்தி நாற்பத்தோரு mile. So twenty four days இரநூத்தி நாற்பத்தி ஒரு மைல் வந்து போவார். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இரட்டை ஆட்சினா என்னன்னு சொல்லி ஒரு சின்ன குறிப்பு சொல்லியிருக்காங்க. அதில் பாருங்கள், இரட்டை ஆட்சினா பத்தொம்போது பத்தொம்போது, ரெண்டு பத்தொம்போது இரட்டை ஆட்சி, ரெண்டு ஆட்சி, பத்தொம்போது பத்து பத்தொம்போது இரட்டை ஆட்சி. ஓகேவா? இந்திய அரசு சட்டம் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு இரட்டை ஆட்சியை வந்து அறிமுகம் செய்கிறது, டியூவல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பத்தொம்பது பத்தொம்பதுனா ரெண்டு ஆட்சி, ஒன்று மா அரசின் அதிகாரங்கள் ஒதுக்கப்பட்ட துறை, இன்னொன்று மாற்றப்பட்ட துறை என ரெண்டாக பிரிச்சது. அதுதான் வந்து இரட்டை ஆட்சி, ஒதுக்கப்பட்ட துறைகள் மாற்றப்பட்ட துறைகள். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நேரு அறிக்கை என்ன சொல்லுது பாருங்க. நேரு ரிப்போர்ட் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து, சாரி தேர்ட்டி எயிட்டில் வந்து Nehru report twenty eight nine thirty எயிட்டா twenty eight தான் நினைக்கிறேன் நேரு. ஓகேங்களா? அப்போ நேரு ரிப்போர்ட் என்பது மோதிலால் நேரு தலைமையில் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரு அறிக்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, நடைமுறைப்படுத்துவாங்க. சரிங்களா? என்னென்னா இந்தியாவுக்கு தன்னாட்சி, இந்தியாவுக்கு தன்னாட்சி அல்லது தன்னாட்சி அந்தஸ்தை கொடுக்கணும். ஓகேங்களா? அதே போல் தேர்தல் நடத்தணும், சட்டப்பேரவைக்கும் சென்ட்ரல்லையும் தேர்தல் நடத்தணும். முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு, பொது வாக்களிப்பு முறையும் அடிப்படை உரிமைகளும் வழங்கப்படுதல். இது எல்லாமே என்னது? இரட்டை நேரோட ரிப்போர்ட்டு நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் நேரு ரிப்போர்ட்டு இதை எல்லாத்தையும் சொல்லுது. மெயினாக வந்து டம் டொமஸ்டிக் டொமினியன் அந்தஸ்து, தன்னாட்சி அந்தஸ்து. ஓகேங்களா? முன்னே தெரியும் காந்தி இர்வின் ஒப்பந்தம் எல்லாருக்கும் தெரியும். இர்வின் பிரபு இருக்கார் இல்லையா, அவர் தான் காந்தி இர்வின். நைன்டீன் தேர்ட்டி ஒன் மார்ச்சில் அஞ்சாம் நாள், இது ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. காந்தி இர்வின் ஒப்பந்தம்னா நைன்டீன் தேர்ட்டி ஒன் மார்ச் அஞ்சு, அதுதான் காந்தி இர்வின் ஒப்பந்தம். ஓகேவா? பாருங்கள், கடலோர கிராமங்களை சார்ந்த மக்கள் தங்கள் பயன்பாட்டுக்காக உப்பு காய்ச்சவும் வன்முறை இல்லாமல் ஆர்ப்பாட்டங்கள் செய்யவும் இந்த ஒப்பந்தம் வழிவகை செய்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலிட் பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஸோ பார்த்துக்கங்க. அப்போ காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ நடந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஒன்று மார்ச் அஞ்சு, நைன்டீன் தேர்ட்டி ஃபஸ்ட்டில் மார்ச் அஞ்சில் காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடக்கும். ஓகேங்களா? இது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த மீன் மக் மீன் மீன் மீனவ மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்திங்கன்னா உப்பு காய்ச்சிக்கலாம். ஏன்னா அவங்களுடைய பிரதான தொழில் உப்பு காய்ச்சல் தொழில். அந்த உப்பு காய்ச்சல் தொழில் தான் அவங்கள வந்து வாழ்க்கையில் வந்து உயர்த்தும். அதனால் வந்து உப்பு காய்ச்சிக்கலாம், அதே மாதிரி வன்முறை இல்லாமல் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்திக்கலாம்னு இந்த ஒப்பந்தம் சொல்லுது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், டாக்டர் அம்பேத்கரின் தீண்டாமைக்கு எதிரான பிரச்சாரம். ஓகேங்களா? என்ன சொல்கிறாரு? முக்கியமானது கோயில் நுழைவு நாள் நைன்டீன் தேர்ட்டி த்ரீ ஜனவரி எட்டு. ஓகேங்களா? கோவில் நுழைவு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலிட் பாயிண்ட்ஸ். கோவில் நுழைவு நாள் ஜனவரி எட்டு நைன்டீன் தேர்ட்டி த்ரீ, பத்தொம்பது முப்பத்தி மூணு ஜனவரி எட்டு தான் கோவில் நுழைவு நாள். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்திய அரசு சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல தான் வந்து இதை கொண்டு வருவாங்க. ஓகேவா? தன்னாட்சி, டொமினியன் அந்தஸ்து, மத்தியில் இரட்டை ஆட்சி, இதுதான் வந்து முக்கியமான அம்சங்கள். மத்தியில் இரட்டை ஆட்சி. ஓகேவா?
ஓகே, அடுத்து பாருங்கள், கிரிப்ஸ் தூதுக்குழு. முன்னாடி சொன்னோம், கிரிப்ஸ் தூதுக்குழு போருக்கு பின்னாடி தன்னாட்சி வழங்கப்படும். அடுத்து பாருங்கள் பாருங்கள் ஒத்துழையாமை இயக்கம் நடந்துச்சு இல்லையா நைன்டீன் டுவெண்ட்டியில்? அது பாருங்கள் என்ன சொல்கிறாங்க, பட்டங்கள் மற்றும் மரியாதை பதவிகள் அனைத்தையும் திரும்ப ஒப்படைப்பது. பட்டங்களையும் பதவிகளையும் திரும்ப ஒப்படைப்பது. அதே போல் நீதிமன்ற வழக்குகளில் வழக்கறிஞர்கள் ஆஜராமல் இருப்பது. ஓகேங்களா? சட்டப்பேரவைகளை புறக்கணிப்பது. அரசு விழாக்களில் பங்கேற்பதில்லை. இராணுவ குடிமைப்பணி இராணுவ பதவிகளை ஏற்க மறுப்பது. அந்நிய பொருள்களின் புறக்கணிப்பு, உள்ளூர் பொருள்களுக்கு ஊக்கம் தரும் சுதேசி இயக்கத்தின் கொள்கையை பரப்புவது. இதெல்லாமே என்னது? ஒத்துழையாமை இயக்கம். கேள்வி கேட்பான், கீழ்கண்ட கூற்றுகளில் ஒத்துழையாமை இயக்கம் பற்றி சரியான கூற்று எது அல்லது தவறான கூற்று எதுன்னு கேட்பான். ஓகேங்களா? அப்போ ஒத்துழையாமை இயக்கம் நைன்டீன் டுவெண்ட்டியில் நடக்கும். என்ன காரணம் முன்னே சொன்னோம் நம்ம. ஓகேங்களா? ஏன்னா பஞ்சாபில் நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான் மிக முக்கியமான காரணம். ஸோ பட்டங்களையும் பதவிகளையும் திரும்ப ஒப்படைக்கிறது. அதே போல் லாயரை போய்ட்டு வழக்கறிஞராக வந்து வாதாடக்கூடாது. எலெக்ஷனை வந்து புறக்கணிக்கிறது. அரசு விழாக்களில் பங்கேற்கக்கூடாது. அந்நிய பொருளை புறக்கணிக்கிறது, உள்ளூர் பொருளை ஊக்கம் தருவது, சுதேசி இயக்கத்தை ஆதரிக்கிறது. ஸோ இது எல்லாமே என்னது? இந்த தேசியம் காந்திய காலகட்டத்தில் உங்களுக்கு அடங்கும். இவ்வளோதான் புக் பேக் கொஸ்டின்ஸு. இதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க போலீஸ்க்காகவும் எஸ்ஐக்காகவும் டெட்டுக்காகவும் எடுக்கப்படுகிறது. சரிங்களா? டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம இன்னும் டெப்த்தாக படிக்கணும், அதனால் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு என்னால் முடிந்த நல்ல நல்ல உங்களுக்கு டாப்பிக்கை வந்து நான் சூஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? Thank you, all the very best.